வணக்கம், உங்கள் விவசாயி நர்சரி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டி லெமன், சரிங்களா? தாய்ப்பட்டி லெமன், மார்க்கெட் லெமன் இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் இது பாருங்கள், நல்லா அப்படியே ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது சின்ன செடி தான், ஜஸ்ட் நான் 1.5லேருந்து 2 அடி தான் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அப்படியே எப்படி கொத்து கொத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு கொத்துல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் 7-8 காய் வந்து இருக்குங்க. எல்லாமே நல்லா சைஸான காய். செடி வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 2000 செடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லேயரிங் பிளான்ட்டு தான், சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அதாவது நீங்கள் வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டுன்னு ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு வந்து 2000லேருந்து 3000 காய் வரைக்கும் காய்க்குங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு கொடுக்கும். ஒரு காய் வந்து ஒரு ரூபா அப்படி விற்றா கூட ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 காயிலேருந்து 3000 காய் காய்க்கும். நமக்கு வந்து ஆவரேஜாக ஒரு 2000 காய் காய்ச்சாலையும் ஒரு செடிக்கு வந்து 2000 ரூபா உண்டு, சரிங்களா? நீங்கள் வந்து லெமன் வந்து பிளான்டேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மார்க்கெட் லெமன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடியது ஒன்று லெமன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பூ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த செடி ரொப்பவே, சரிங்களா? நமக்கு வந்து பூ வந்து எதுவுமே கீழே விழாதுங்க. ஒரு கொத்தில் வந்து எவ்வளோ பூ வருதோ அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா காயாகும். அது மட்டுமே எல்லாரும் நினச்சிருப்போம் நம்ம வந்து காய் வந்து ஒட்டுக்கா வந்துச்சுன்னா அந்த காயோட சைஸ் வந்து குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் ஒரு கொத்தில் வந்து எவ்வளோ காய் வருதோ அந்த அவ்வளோ காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் வரும். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் வந்து வராது, சரிங்களா? செடி வந்து இப்போது நமக்கு வந்து பிளான்டிங் வந்து ரெடியாக இருக்குங்க, சரிங்களா? நீங்கள் வந்து லெமன் பிளான்டிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து உடனே எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளை முழுசும் வந்து பார்த்திங்கன்னா லெமன் தாங்க, அப்படியே கொத்து கொத்து காய்ச்சிருக்கு. பிளான்டிங் வந்து இப்போ ரெடியாக இருக்குங்க, சரிங்களா? ஸ்டாக் வந்து ஒரு 2000 செடி தாங்க இருக்குது, அதிகமாகலாம் இல்லை. அதனால் வந்து சீக்கிரமாக காலியிடும். தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ வந்து செடி வந்து தேவையோ ஆர்டர் போட்டுக்கோங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, அதிகமாகலாம் இல்லை. 100 ரூபாய்க்கு உள்ளதாங்க ப்ரைஸு, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ செடி எடுக்கிறீங்களோ அது பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே வந்து போகவே போகாது. ஒரு 80 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அப்படியே கொத்து கொத்தாக வருதுன்னு சொல்லிட்டு கிளை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அப்படியே பிஞ்சோடு நிற்கிதுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வாங்கி போய் வச்சிங்கன்னா கூட ஒரு செடிக்கு வந்து 20 காயிலேருந்து 30 காய் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம், ஜஸ்ட்டு 1 மந்த்துக்குள்ளவே நீங்கள். ஓகே, அதனால் செடி தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.